கேஸ் கோர்ட்டுக்கு போயிருக்குது. கண்டிப்பாக ஜட்ஜ்மெண்ட் வந்து ஜாய்க்கு சாதகமாக தான் இருக்கும், அந்த குழந்தைக்கு சாதகமாக தான் இருக்கும். எல்லா பெண்களும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்கிறதுக்கு ஜாய் ஒரு எடுத்துக்காட்டு, மாதம்பட்டி வாழ்க்கையே ஒரு எடுத்துக்காட்டு. வயிற்றுல மட்டும் தங்காமல் இருந்தால் இன்னும் கருவேப்பிலை விட கொத்துமல்லி விட மோசமான நிலைமையில தான் ஜாயோட வாழ்க்கை. இவன் கலைக்கிறதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். ஒரு தடவை வச்சு பார்க்கலான்னு தான் அந்த பொண்ணு வச்சிருக்குது. வச்சு தான் பார்ப்போமே, குழந்தை வேணும் குழந்தை வேணும்னு கேட்கான், குழந்தை ஆச்சுன்னா கலைக்க சொல்கிறான். இது என்ன புதுசாக இருக்குது?
குழந்தை வேணும்னு ஆசைப்பட்டது நான் இல்லை, என் ஹஸ்பண்ட் madhampatty rangaraj.
அந்த ஒய்ஃபோட பேசுனது ஆறு வருஷம் ஆச்சுங்குவாங்க. வேக வேகமாக அந்த கையை பிடிச்சி இழுத்துட்டு போகிறாரு. டைமுக்கு போய் டாக்டர் போய் பார்க்க கிடையாது. பல நாள் அழுதுகிட்டே இருக்காங்க. இத்தனைக்கு மாதம்பட்டி வந்து ஒரு ஃபோன் வந்து சாப்பிடு பார்த்துக்கலாம், இனிமேல் பிரச்சனை வேண்டாம், நம்ம ச ஒரு வார்த்தை குழந்தைக்காக சொல்லியிருந்தாங்க கூட அந்த குழந்தை அழுதுகிட்டே பிறந்தால் அது என்ன மனநிலையில் இருக்கும்?
இவர் எத்தனை பெண்களை அலைய விட்டுருக்காரு பிஹைண்ட் the screen. இப்போ பப்ளிக்கும் ஆன் ஸ்க்ரீன்ல இந்த நிறமாத கர்ப்பிணி. ஸோ இவருக்கெல்லாம் எந்த விதமான பாவமோ தோஷமோ அடிக்காதா?
இதுக்கு முதல்ல நீங்களே ஏன் பெண்கள் ஏன் இடம் கொடுக்குறீங்க? என்ன வசியமாய் பேசினாலும் கூட நீங்கள் என்ன பண்ணணும், செருப்பு கழட்டி அடிக்கணும். அக்டோபர் டிசம்பர் ஃபஸ்ட் வீக்கில் குழந்தை டேட் கொடுத்துருக்காங்க. பயங்கர போராட்டம், யாருமே இல்லை கூட. ஒருவேளை குழந்தை வந்து ஒரு நார்மலாக இல்லாமல் அப்நார்மலாக பிறந்தால் அது மிகப்பெரிய, அதாவது உலகத்திலேயே மிகப்பெரிய தோஷம் அந்த குடும்பத்தை பேசி. எத்தனை கோடி கொடுத்தாலும் எத்தனை லட்சம் கொடுத்தாலும் எந்த கோயிலுக்கு போனாலும் மாதம்பட்டி குடும்பத்தை காப்பாற்ற முடியாது.
அக்னி நியூஸ் நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணல்ல நம்ம கூட அமாவாசை ஜோதிடர் பொன்முடி சார் இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கங்க.
சார், நம்ம அக்னி நியூஸ் சேனல்ல தான் நீங்க வந்து மாதம்பட்டி ரங்கராஜ் பத்தி பேசி அது பயங்கர ஃபயர்ஃபுல்லா போய் நிறைய விஷயங்கள் நீங்க சொன்ன மாதிரி ஃபேக்டாவே நடந்தது. ஸோ இப்போ கரண்ட் சுச்சுவேஷன்ல எந்த நில எந்த நிலைமையில இருக்கு சார் கேஸ்?
கேஸ் கோர்ட்டுக்கு போயிருக்குது. கண்டிப்பாக ஜட்ஜ்மெண்ட் வந்து ஜாய்க்கு சாதகமாக தான் இருக்கும், அந்த குழந்தைக்கு சாதகமாக தான் இருக்கும். ஆனால் வீண் செலவு, வீண் அலைச்சல் மாதம்பட்டிக்கு, வீண் அவமானங்கள், வீணாக வந்து தேவையில்லாத செலவு. அதுக்கு செலவான காசுக்கு இந்த பொண்ணுக்கு பண்ணியிருக்கலாம், இந்த பொண்ணு குழந்தைக்கு பண்ணியிருக்கலாம். ஊருக்கெல்லாம் பண்ணார்.
ஊருக்கு உங்களுக்கெல்லாம் கொடுத்தாரு. எத்தனையோ பேத்துக்கு டெய்லி சாப்பாடு கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா நூறு பேர்த்துக்கும் இரநூறு பேர்த்துக்கும் டெய்லி அன்னதானம் கொடுத்துட்டு இருக்காரு.
அதாவது எனக்கு ஒரு கேள்வி, இப்போ நீங்கள் இது சொல்கிறதுனால நான் கேட்குறேன். இந்த புள்ளையும் கிள்ளிட்டு தொட்டில ஆட்டுற கதை உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை தான். இவர் ஒருவேளை பிளே பாய் மாதிரி எல்லா பொண்ணுங்களோடையும் போய் சஞ்சல சல சஞ்சல சலசலப்போட இருந்துட்டு அதுக்கு கர்மாவை தீக்கிறேன்னு சொல்லி தானத்தை பண்ணி சரி கட்டுறாரா என்ன?
சலசலப்பு. ம் அப்படி இல்லை, தானம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்குது. எ எல்லா பெண்களும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்கிறதுக்கு ஜா ஜாய் ஒரு எடுத்துக்காட்டு, மாதம்பட்டி வாழ்க்கையே ஒரு எடுத்துக்காட்டு. மாதம்பட்டியில் மாதம்பட்டி கோயம்புத்தூர் பொறுத்த வரைக்கும் ஒரு மூணு நாள் கொஞ்சம் வசதியானவே ஆட்டம் பலமாக இருக்கும். அதுக்கு பக்கத்தில் தான் பொள்ளாச்சி, கோயம்புத்தூர் பக்கத்தில் தான் பொள்ளாச்சி.
ஆமா, பொள்ளாச்சி
அங்கே எல்லா பசங்களும் பணக்கார வீட்டு பசங்களுக்கெல்லாம் ஒரு கருவி என்னென்னா, ஒரு நல்ல பெரிய காரு, ஒரு நல்ல ஃபோனு செலவு பண்ணிட்டு இருந்தோம்னாவே ஜாலியாக சுற்றலாம். இந்த மாதம் இந்த பொண்ணோட சுற்றுவான். இப்போ தான் சட்டமே யார் வேணாலும் யார் கூட அப்படின்னு வந்துருச்சுல்ல.
யார் கூட இருக்கலாம்.
அது ஒரு பக்கம் ப்ளஸ்ஸாக இருந்தாலும் அது ஒரு பெரிய மைனஸ். இப்போ பெண்களுக்கெல்லாம் பாதுகாப்பு இல்லை, ஈஸியாக ஏமாற்றிட்டு போயிடலாம். அதில் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ஜாயோட வாழ்க்கையிலையும் அந்த வயிற்றுல மட்டும் தங்காமல் இருந்தால் இன்னும் கருவேப்பிலை விட கொத்துமல்லி விட மோசமான நிலைமையில தான் ஜாயோட வாழ்க்கை. அந்த வயிற்றுல ஒரு குழந்தை சிசு இருந்ததுனால, ஒரே காரணத்தினால தான் ஜாய் தப்பிக்கப்பட்டார்.
ஏன் சார் இது அவங்க முன்னாடியே நிறைய கருக்கலைப்பு பண்ணியிருக்காங்கல்ல, அப்பவே அவங்க அந்த குழந்தைய பெற்றிருக்கலாமே சார், ஏன் கருக்கலைப்பு பண்ணிருக்கணும்?
அப்போ நினைக்கல அவங்க, சரி இவன் நம்மளுக்காக வாழ்வான். எங்கேயோ தெரியுமில்ல, இப்போ குடும்பம், நானும் கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்தும் போது தன் மனைவி என் மேலே எவ்வளோ பாசம் வச்சுருக்கான், இந்த கணவன் மனைவி மேலே எவ்வளோ வச்சுருக்காங்க, என்ன மாதிரியெல்லாம் அவன் செயல்படுவான், ஒரு ஒரு வருஷத்தில் தெரிஞ்சு போகும்ல. இவன் கலைக்கிறதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். ஒரு தடவை வச்சு பார்க்கலான்னு தான் அந்த பொண்ணு வச்சிருக்குது. வச்சு தான் பார்ப்போமே, குழந்தை வேணும் குழந்தை வேணும்னு கேட்கான், குழந்தை ஆச்சுன்னா கலைக்க சொல்கிறான், இது என்ன புதுசாக இருக்குதுன்னு சொல்லிட்டு தான் அப்படி தான் நடந்துருக்கும். ஒரு தடவை வச்சு தான் பார்ப்போமே, உண்மையிலேயே அவன் பாசமாக இருக்கானா இல்லையான்னு பார்த்தா அவன் எவ்வளோ பெரிய வேஷம் அப்போ தான் உடையுது. அதில் பார்த்தீங்கன்னா டிவியில் காட்டுறாங்க, அந்த ஒய்ஃபோடு பேசுனது ஆறு வருஷம் ஆச்சுங்குவாங்க. வேக வேகமாக அந்த பொ கையை பிடிச்சி இழுத்துட்டு போவார். பாரு என் பொண்டாட்டி என் கூட தான் இருக்கா, என் பேச்சு தான் கேட்பா, என் கோட்டை தாண்ட மாட்டா அப்படின்னு அவர் அந்த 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 ஒரு ஷார்ட்டில் நிரூபிக்கிறார்.
ஆமா, வைஃபை. ஏன் சார் இப்போ ஒரு ஒரு தெரியல, நான் கேட்குறேன் உங்க கிட்டக்க, ஏதாவது எவ்வளோ தவறுகள் நம்ம மனுஷனா பிறந்தா தெரிஞ்சும் தெரியாமலும் அறிஞ்சும் அறியாமலும் சில தவறுகள் செய்கிறோம் இல்லையா? இப்போ பொதுவாக வந்து கருக்கலைப்பு அப்படின்னு வரும்போது அது வந்து ஒரு உயிர் சார்ந்த விஷயம். ரெண்டு பேரோட சந்தோஷத்துல கிடைக்கக்கூடிய ஒரு கிஃப்ட் அந்த ஒரு சின்ன சிசுனே சொல்லலாம். ஸோ அதை வந்து joy crizildaa வந்து கலப்பு செஞ்சதுனால அந்த பழிப்பாவமா?
ஜாய் கிஸ் ஜாய் கிஸ்னா ஒரு கருவி தான்.
இந்த கருவின்னு நீங்கள் தப்பாக எடுத்துக்கூடாது. கர்ப்பப்பை யார்கிட்ட நம்ம போய் எந்த கர்ப்பப்பையில் போய் உட்காருதுங்கிறத கணக்கு. அந்த வம்ச வழி இருக்குதுல்ல, இப்போ என்னோட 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 குரோமோசோம்கள் என்னோட செம்மில் தான் என்னோட என்னோட ஜீன், என்னோட மூ மூதாதையோட வம்ச வழி. இது எந்த குலத்தை சேர்ந்தது, நாக குலத்தை சேர்ந்ததா, எந்த குலத்தை சேர்ந்தது. குலம்னா ஒன்றும் ஜாதி கிடையாது. ஒவ்வொரு ஒவ்வொரு இதுலேயும் நூற்றி ஆயிரத்தெட்டு வகையான குலங்கள் இருக்குது. இதில் இந்த எந்த ஜீனை சேர்ந்தது, எந்த ஜீன் வந்து இந்த கருமாவை வந்து அடையுது, எங்கே கொண்டு இதெல்லாம் கணக்கு இருக்குது. சில தடவை தண்ணியிலே போனது உண்டு. பல பேர்த்துக்கு தண்ணி வெறும் தண்ணியில் போயிடும்.
நான் உங்ககிட்ட கேட்கறது என்னன்னா, இந்த மாதிரி ஒரு ஆணோட சேர்ந்து ஒரு ஆணை பிளைண்டா நம்பி அது போறது அது அவங்களோட போட்டோம்.
இருங்க, இந்த கரு வந்து கண்டிப்பாக பேசக்கூடிய கருவினால தான் அவன் எதிர்த்து நிற்கிறான். அந்த குழந்தை பின்னாடி மிகப்பெரிய அவங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாவோ இல்லை வந்து பெரிய பகையாவோ இல்லை, ஒரு வேளை அப்படி நடக்கக்கூடாது தான் என் உள் மனசு படுது. ஒருவேளை குழந்தை வந்து நார்மலாக இல்லாமல் அப்நார்மலாக பிறந்தால் அது மிகப்பெரிய, அதாவது உலகத்திலேயே மிகப்பெரிய தோஷம் அந்த குடும்பத்தை பேசி. எத்தனை கோடி கொடுத்தாலும் எத்தனை லட்சம் கொடுத்தாலும் எந்த கோயிலுக்கு போனாலும் மாதம்பட்டி குடும்பத்தை காப்பாற்ற முடியாது. நல்லா பிறந்துட்டா பிரச்சனை இல்லை,
பிரச்சனை இல்லை, த தப்பா புரியுது,
இத்தனை பிரச்சனைகளெல்லாம் அவங்க மாத்திரை சாப்பிடல, மருந்து சாப்பிடல, டைமுக்கு போய் டாக்டர் போய் பார்க்க கிடையாது, பல நாள் அழுதுகிட்டே இருக்காங்க. இதெல்லாம் மிக நீங்கள் ஒரு டாக்டர்கிட்ட கேட்டிங்கன்னா தெரியும். வயிற்றுக்குள்ள இருக்கும்போது அம்மா அழக்கூடாது, நல்ல மருந்துகளை சா நல்ல உணவுகளை சாப்பிடணும்.
அழக்கூடாது.
இது எல்லாமே அவாய்ட் பண்ணியிருக்காங்க. நான் நினைக்கும் போது எனக்கே நான் ஃபோன் பண்ணி கேட்கும்போதெல்லாம் சாப்பிட்டீங்களாம்மானா, இல்லை இனிமேல் தான் சாப்பிட்ணும், தயவுசெய்து சாப்பிடுங்கம்மா சிஸ்டர், சாப்பிடுங்க சிஸ்டர். நான் வருத்தப்பட்டிருக்கேன். அது அது எனக்கு ரொம்ப என்னால் சொல்ல முடியல, இங்கே சொல்கிற என்னால் முடியுது. அது எவ்வளோ பெரிய சிக்கல் ஆகுங்கிறது அவங்க ஈஸியாக அவன் இத்தனைக்கு மாதம்பட்டிலேருந்து ஒரு ஃபோன் வந்து சா சாப்பிடு பார்த்துக்கலாம், இனிமேல் பிரச்சனை வேண்டாம், நம்ம ச ஒரு வார்த்தை குழந்தைக்காக சொல்லியிருந்தாங்க கூட அந்த குழந்தை நல்லா பிறந்திருக்கும். குழந்தை பிறந்தக்கப்ப நீ அடி உத என்ன வேணாலும் பண்ணு, என்ன இதில் என்ன இருக்குது? அந்த குழந்தை அழுதுகிட்டே பிறந்தால் அது என்ன மனநிலையில் இருக்கும்?
எந்த ஒரு விஷயம் ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்து சம்மந்த இரு சம்மதத்தோட செய்யறாங்க. ஆனா பழிப்பாவம் எப்பவுமே ஏன் சார் பெண்களுக்கு மட்டுமே வருது?
கர்ப்பப்பை, கர்ப்பத்தாய், பூமி தாய், பெண்களுக்கு தானே முக்கியத்துவம் முதல் கொடுக்குறோம். அதனால் இதுவும் பொண்ணுக்கு தான் வரும் ஃபஸ்ட்டு.
இது கொஞ்சம் அநியாயமா இல்லையா?
என்ன அநியாயம்? மற்றதுக்கெல்லாம் நீங்கள் எடுத்துக்கிறீங்க. நான் பூமி தாய், இந்த பூலோகம், பூலோகமே பெண்ணுக்கு போய் சேருது. நாங்கள் இல்லாமல் இந்த உலகமே இல்லைன்னு சொல்கிறீங்க. அப்போது எல்லா இதுலேயும் நம்ம எல்லா இதுலேயும் நம்பர் ஒன் வேணும்னு கேட்கும்போது இந்த போஸ்டிங் உங்களுக்கு கொடுக்க தான் தோணும்.
இதையும் சேர்த்து சுமங்கிறீங்க. சரி, ஒரு ஆண் வந்து என்ன மாதிரியான கர்மாவை சந்திப்பான்? இப்போ இது தோஷத்துல சாருமா இல்ல கர்மா இதுல சாருமா சார்?
அவனுக்கு தோசை இருந்ததுனால இந்த கர்மா வருது. ராகு தோஷம் பலமாக இருந்ததுனால, உடஞ்சும் உடையாமல் இருந்ததுனால அதுதான் கர்மாவாக மாறுது.
ஒருவேளை இப்போ இவங்களுக்கு இந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அவர் மனம் மாற்றமாயி திருப்பி வந்து சேர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா சார்?
அதான் வேண்டிகிட்டு இருக்கோம். நான் முதற்கொண்டு வேண்டுறேன், மனமாற்றம் அடைஞ்சு அவங்க மனைவி, முதல் மனைவி, அவள் வாட்டுக்கு ஒரு மூலையில், கோயம்புத்தூர் இது சகஜம், ஒரு மூலையில் இருந்துட்டு போகுது, மாதம் இவ்வளோ கொடுத்தோன்னு நீங்கள் பார்த்துக்கோ, எங்களை டிஸ்டர்ப் பண்ணாத, இந்த குழந்தைக்கு படிக்க அப்படின்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. வசதியே இல்லாதவங்க கூட செய்யலாம், வசதி இருக்கவங்க இவங்க ஏன் செய்யக்கூடாதுங்கிறது எனக்கு கூலி வேலைக்கு போகவும் செய்வாங்க. கோயம்புத்தூரில் மூட்டை தூக்கவங்க கூட ரெண்டு பொண்டாட்டி வச்சுருக்கான், தெரிஞ்சு போகுது. ரெண்டாவது பொண்டாட்டி வச்சதை மொதல் பொண்டாட்டிக்கு தெரிஞ்சது. ரெண்டு பேரும் சண்டை கட்டுறாங்க, பஞ்சாயத்து நடக்குது. பஞ்சாயத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, ரெண்டாவது பொண்டாட்டிக்கு குழந்தையெல்லாம் ஆயிடுச்சு, நீ அவனுக்கு என்ன தேவையோ மாசமான கொடுத்துருப்பான்னு தான் சொல்கிறாங்க.
இது என்னது ஒரு பெரிய ஒரு நீங்க ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறீங்க, கோயம்புத்தூர்லேயே எல்லாம் கூலி வேலை செய்யறவங்கலாம் கூட பண்றாங்கன்னு.
கூலி வேலை செய்யவங்க கூட மனசாட்சியோடு இருக்கான்னு சொல்கிறாங்க.
நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு ஆண் அப்ப எத்தனை பொண்டாட்டி வேணா வச்சுக்கலாம், தப்பு இல்லைன்றீங்களா?
வைக்கக்கூடாது தான், என்ன பண்ணுறது? முதல்ல நீங்களே ஏன் பெண்கள் ஏன் இடம் கொடுக்குறீங்க?
ஆண்கள் உங்களை மாதிரி இருக்க ஆண்கள் வந்து ஏமாத்துறீங்க.
என்ன வேணாலும் நடக்கட்டுமே, என்ன வசியமாய் பேசினாலும் கூட நீங்கள் என்ன பண்ணணும்? செருப்பு கழட்டி அடிக்கணும்.
சரி, இப்ப நான் ஒண்ணு சொல்லட்டுமா? இப்ப நீங்க தான் சொன்னீங்க பூமி தாய் அப்படி இப்படின்னு எல்லாத்தையும் நம்பர் ஒன். அதே இந்த உலகம் தான் ஒரு பெண்ணுக்கு வந்து இலகின மனசுன்னு சொல்லுது. ஈஸியா ஒருத்தவங்க வந்து பேசுறாங்கன்னா நாங்க நம்பிடுவோம்.
என்ன வேணாலும் நடக்கட்டுங்க, உலகத்தில் என்ன வேணாலும் நடக்கட்டும். இப்போ இப்போ நீங்கள் இதில் மீடியாவில் இருக்கீங்க, எல்லாம் நல்லவனமாய் இருப்பானா சொல்லுங்கள்.
மீடியா இல்ல சார்,
நீங்கள் ஒரு லிமிட்டை தாண்டினானா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஏய் அப்படின்னு சொல்லுவீங்களா?
நம்மளாம் கண்ணிலே ஒரு முறை தான்.
அது எல்லா பெண்களுக்கும் வரணுங்க. சில பெண்கள் மட்டும்தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக நிற்கிறீங்க. பல பெண்கள் வந்து உழந்துடுறாங்க. அது உழவக்கூடாது.
ஏன் சார் இப்போ உலகமே ஒரு போதையை நோக்கி தான் போகுது அப்படின்ற மாதிரி ஒரு சந்தேகம். இப்போ ஒரு ஆண் கிட்ட வந்து ஒரு ரேஸ் பைக்கோ இல்லை ஒரு ஹெல்மெட்டோ இல்லை ஒரு காஸ்ட்லி ஃபோனோ, இப்போ நீங்கள் வச்சிருக்கீங்க பாருங்க ஐஃபோன் நல்லா பெருசாக அந்த மாதிரியோ, இல்லாட்டி வந்து ஒரு பெரிய லக்ஸுரி காரோ, ஒன்றுமே இல்லைன்னா கூட டிப் டாப் ட்ரெஸ்ஸிங் இருந்தாலே ஒரு பெண் வந்து டக்குன்னு திரும்பி பார்க்குறா. இது ஒரு விதமான போதையில மயங்கி தானே சார் பிரச்சனையில சிக்கிறாங்க.
அப்படி பயன்படுத்தி நிறைய இது பண்ணுறாங்க. அந்த அப்படி பண்ணக்கூடாது தான், பயன்படுத்தக்கூடாது தான். அதை அந்த ஒரு பாயிண்ட்டை வச்சுக்கிட்டு அவங்க வந்து ஆண்கள் ஜெயிச்சிடுறாங்க. இன்றைக்கி எவ்வளவோ வந்துருச்சுங்க. காசை கொடுத்தா ஆயிரம் பேர் வராங்க. இதெல்லாம் காட்டி லட்சக்கணக்கில் செலவு பண்ணி எதுக்கு ஒரு பெண்ணை கட் பண்ண? எனக்கு அதான் ஒன்றுமே புரியல. லட்சக்கணக்கில் எதுக்கு செலவு பண்ணணுங்க?
எவ்வளவோ எவ்வளவோ வந்துருச்சு. அட்வான்ஸெல்லாம் மறந்து போயிட்டேன். சில பேரெல்லாம் பேச ஜாதகத்தில் வந்து பேச நம்ம ஜோசியம் பார்க்கும்போது இப்படியெல்லாம் இருக்குதா உலகத்தில் அப்படிங்கும்போது பயங்கரமாக இருக்குது. இதுக்கு போய் எல்லாம் செலவு பண்ணணும் இப்போ மணிக்கு. அந்த காலத்தில் வந்து ஒரு பொண்ணை அடையணும், அந்த பொண்ணுக்கு நிறைய செலவு பண்ணணும், அப்படி எல்லாம் நிறைய லிஸ்ட் இருக்குது. இன்றைக்கெல்லாம் லிஸ்ட்டே கிடையாது.
ஒரு ஃபோனை வச்சு ஈஸியாக கவுத்துடுறாங்க. ஒரு இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக் ஐடியை வச்சு இந்த டிபியை வச்சே கவுக்குறாங்க.
இவங்க வந்து எங்கே கோட்டை விட்டாங்கன்னா, உன்னோட சேர்ந்து வாழ்கிற அந்த வாக்கு தான் முக்கியம். நீங்கள் சொல்லும்போது எனக்கு என்ன ஞாபகம் வருதுன்னா, உன்னோட வாழணும், நான் வந்து நீ இல்லாமல் நான் என்னால் இருக்க முடியாது, நான் தனியாக அனாதையாக கிடக்கிறேன், இந்த மாதிரி வார்த்தைகளை சொல்லி அந்த பொண்ணை நம்ப வச்சது தான் ஓகே நம்மளுக்கு வாழ்க்கை கிடச்சிருச்சு.
ஒருவேளை மாதம்பட்டி ரங்கராஜுக்கு வந்து வாக்குஸ்தானம் பலமா இருக்கா சார்?
இனிமையாக பேசக்கூடிய நபர், ரொம்ப இனிமையாக பேசக்கூடிய நபர்.
ஏன் சார் இப்போ இதுவும் வந்து ஜாதக ரீதியா ஒரு ஒரு வகையான தோஷமா இருக்குமா சார்? அதாவது ஒன்றுக்கும் மேற்பட்ட பல கல்யாணம் பண்றது, இல்லை இல்லீகல் அஃபேர்ஸ் வச்சுக்கிறது லிவிங் ரிலேஷன்ஷிப்ல.
ஏங்க நீங்கள் இந்த ஜ இந்த இந்த போன இன்டர்வியூ கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் ஒரு மாதம்பட்டி பிரச்சனையை என்கிட்ட ஒரு ஐம்பது ஜாதகம் வந்ததுங்க.
ம்
ஐம்பதும் விதவிதமான மாதம்பட்டிக்காங்க ஏமாத்தினவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. நீங்கள் அதெல்லாம் லிஸ்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா அதிபயங்கரம். கோயம்புத்தூர்லேருந்தே ஒரு பத்து வந்தது, மைசூர்லேருந்து ஒரு நாலு வந்தது, அதுக்கப்புறம் பெங்களூரு, அப்போ பாம்பே, பாம்பேலையும் கூட இன்னும் ஏமாற்றிட்டு இருக்காங்க.
இப்போ நிறைய பேர் இப்போ ஒரு ஒரு சாதாரண ஒரு எளிமையான குடும்பத்துல இருக்கக்கூடிய பெண்ணா இருக்கட்டும், இல்லை எவ்வளோ கோடீஸ்வரி பெண்ணா கூட இருக்கட்டுமே, ஒரு பிரெக்னன்சி அப்படின்றது வந்து ஒரு கணவனோட ஜாலியா இருந்து நல்லா சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு ரொம்ப நிதானமா இருக்கக்கூடிய பெண்கள் மெஜாரிட்டியா இருக்காங்க. யார் யாருக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி வயிற்றுல பிரெக்னன்சியை வச்சுக்கிட்டு கோர்ட்டு கேஸு மீடியால இந்த மாதிரி ஃபேஸ் பண்ணிக்கிட்டு அசிங்கப்பட்டுக்கிட்டு இதெல்லாம் ஒரு வகையான தோஷமா சார்?
மிகப்பெரிய தோஷம்
அப்போ ஜாய் கிறிசல்டாக்கு என்ன சார் தோஷம்?
ராகு கேது தோஷம், கால சர்ப்ப தோஷம். இதில் என்னென்னா தோஷம் இருந்து க நான் நாற்பத்தஞ்சு வயசு கல்யாணம் ஆகலை, ஐம்பது வயசு இப்போ சிம்புக்கெல்லாம் கல்யாணம் ஆகலை, இது வந்து தோஷத்தோடு நின்றுடுது. பாதி தோஷம் கழிஞ்சு நிற்கிறது இன்னும் கொடுமையான வார்த்தை. கோர்ட்டு கேஸு, வழக்கு, பொய்யான வழக்கு, இதாவது பரவாயில்லைங்க, இதோடு நின்றுடுச்சுங்க. கொலை பண்ணவங்களாம் இருக்காங்க, இதோட வாக்கு இதோட போயிட்டுருக்குது.
ம் தெரியும், கேள்விப்பட்டிருக்கேன்.
இதில் வந்து மிகப்பெரிய இவருக்கெல்லாம் சரவண பவன் ஹோட்டலுக்காகெல்லாம் நடந்தது பார்த்தீங்களா? போய் பஞ்சாயத்து பண்ண போன இடத்துல கொன்னே போட்டாங்க. அது இன்னும் ரொம்ப டேஞ்சருங்க.
ஏன் சார் இப்போ நயன்தாராக்கு அப்ப என்ன சார் தோஷம்? அவங்க கூட பாத்தீங்கன்னா
மிகப்பெரிய அவங்க கூட தோஷத்தை கழிச்சு தான் கல்யாணம் பண்ணாங்க.
ஆ அதுதான் கேட்குறேன்.
மருதமலைக்கு போனாங்க, அப்போ ராகு ஸ்தலத்துக்கெல்லாம் போய் நிறைய தோஷத்தை கழிச்சாங்க. கேரளாவில் கா இது பண்ணாங்க. இப்போ ஈசாவில் போய் அந்த சந்தலிங்கத்தில் குளித்தாங்க. அங்கே ராகு தோஷம் கழிக்கக்கூடிய இது இருக்குது.
ம் அந்த இது இருக்கு.
அதெல்லாம் இவங்களெல்லாம் பண்ண சொன்னேன், யாரும் பண்ண மாட்டேங்க. இப்போ ராகு தோஷம் போனேன் உடனே நடந்தணும்னு நினைக்கிறாங்க. அது போயிட்டே இருக்கணும், போனால் தான் உடையும். ஒரு பத்து பன்னெண்டு தடவை போகணும், ஒரு சின்ன கேப் போடணும், மறுபடியும் போகணும்.
அப்போ உங்களுக்கு அந்த திசைகளும் உங்களுக்கு சாதகமாக வரணும், வந்து கோச்சாரும் சாதகமாக வரணும். அப்போ தான் டக்குன்னு கல்யாணம் நடக்கும்.
இப்போ இந்த joy crizildaa-வோட கேஸ் வந்து இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா கேஸ் இவங்களுக்கு சாதகமாக இருக்குமா, இல்லை அப்படியே வந்து ஒரு மாதிரி கேள்விக்குறியா இருக்குமா, இல்லை சால்வ் ஆயிடுமா சார்?
கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய பேரம் நடந்துட்டு இருக்கும் ஒரு பக்கம். என்ன பேரம் நடந்தாலும் கோர்ட் என்ன சொல்லணும்னா அந்த குழந்தையை காப்பாற்றணும் தான் சொல்லும்.
ம்.
அங்கே மாட்டிட்டாங்க.
அப்போ வெறும் மெயின்டெனன்ஸ் மட்டும் இந்த குழந்தைக்கு கொடுத்துட்டு இருப்பாரா?
கண்டிப்பாக கொடுத்த கோர்ட் சொன்னால் செஞ்சு தானே ஆகணும். அந்த பையனை குழந்தைய படிக்க வைக்கிறதுலேருந்து எல்லாத்துக்கும் அவங்க கூட இருந்து தான் ஆகணும். இன்சில் போட்டு தான் ஆகணும். இன்னும் ஆகணும் இன்சில் வந்து தான் ஆகணும்னா ஒன்றுமே பண்ண முடியாது.
சார்? அப்போ இப்போ இவர் குழந்தை பிறந்து டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து இவர் தான் லீகல் ஃபாதர் அப்படின்னு ப்ரூவ் ஆயிடுச்சுன்னா என்ன சார் சொல்லுவாங்க?
கண்டிப்பாக அந்த குழந்தையை காப்பாற்று காப்பாற்றுக்கணும் எல்லா இதையும் நடக்கும். ஒருவேளை பணம் என்ன தான் விளாண்டாலும் அந்த குழந்தையை நீ படிப்பு செலவுக்கு கல்யாணத்தை வைக்க கூட இருக்கணும் தான் கோர்ட் சொல்லும். அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் ஒருவேளை சந்திச்சுக்கிட்டாங்கன்னா, நேருக்கு நேர் சந்திச்சு ஒரு செகண்டு படத்தில் வந்த மாதிரி
ஒரு ஃபயர்
ஆச்சுன்னா சாருக்கு வாய்ப்பு உண்டு.
இவர் வந்து அவங்க ஒய்ஃபோடையே இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இவர் நல்லா படம் ஓட்டியிருக்கிறாரு. நான் ஆனால் கையெல்லாம் பிடிச்சிக்கிட்டு போறாரே சார், அந்த அம்மாவும் பாவம் கூட வந்துட்டு அப்புறானே உட்காந்துக்கிட்டு இருக்கு.
கையை வீரமாக வராங்க என்னமோ. அது என்ன தெரியுங்களா, நிறைய படத்தில் அந்த மாஸ் என்ட்ரியெல்லாம் இருக்குதுல்ல, வாடா யாருன்னு பார்ப்போம், யாரடா கை தொட்டது அப்படி அந்த ரேஞ்சில் கூப்பிட்டு வந்தாரு. எனக்கு என்னமோ இது நீ செய்ய வேண்டிய இடம் இது கிடையாது. அந்த கோர்ட்டுக்கே வராமையே நீ இங்கேயே அவங்கள சமாதானப்படுத்தியிருந்தா நீ ஆண்மைக்கு உண்டான அடையாளம். பொம்பளையா அது வயிற்று பொள்ளத்தாச்சியோட பாவத்தை வாங்கிட்டு நீ அது அதே மற்புதல் காட்டுறதுக்காக நீ கையை பிடிச்சி இழுத்துட்டு வர.
உலகத்திலே பொல்லாத சாபம் உங்ககிட்ட சொல்ல வேணாம், பெரிய ஜோதிடர் நீங்க. பொல்லாத சாபம் வந்து கர்ப்பிணி சாபம் அப்படின்னு சொல்லுவாங்க. கர்ப்பிணி கண்க கண்கள்ல இருந்து தண்ணி வந்தாலும் அது ஜென்மத்தையே பா ஏழு ஏழு வம்சத்தை பாதிக்கும்னுவாங்க.
ஏங்க எத்தனை படம், எத்தனை கதைகள் இது.
சரி, அப்ப இவரு இவர் எத்தனை பெண்களை அலைய விட்டுருக்காரு பிஹைண்ட் the screen. இப்போ பப்ளிக்கும் ஆன் ஸ்க்ரீன்ல இந்த நிறமாத கர்ப்பிணி. ஸோ இவருக்கெல்லாம் எந்த விதமான பாவமோ தோஷமோ அடிக்காதா?
இதுக்கு முன்னாடி இந்த பெண்களுக்கெல்லாம் செட்டில்மெண்ட் பண்ணிட்டாரு. இவங்களுக்கு செட்டில்மெண்ட் கேட்டாங்க, இப்போ முடியாதுன்ட்டாங்க.
ஏன் சார் இவங்களுக்கு குழந்தை கொடுத்து செட்டில்மெண்ட்?
அப்படின்னா கடைசி வரைக்குமே நீங்கள் என்ன ஆகும் யோசிச்சு பண்ணி. நான் ஒரு பெண் நான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நான் ஏற்கனவே கல்யாணம் ஆகி டைவர்ஸ் ஆகிடுச்சு. மறுபடியும் ஒருத்தனை நம்பினேன், அவன் வயிற்று நிரப்பிட்டு பணத்தை கொடுத்துட்டு போனான். அப்போ யார் வேணாலும் என்னை தொடலான்னு தானே தோணும் இண்டஸ்ட்ரிக்குள்ளே.
அப்ப இவங்க என்ன கேட்குறாங்க?
இது ஒரு மங்கம்மா சபதம் மாதிரி தான் இது.
உரிமையா? அப்ப ஜாய் கேட்கறது உரிமை,
ஜாயோட சபதம் இது. ச ஜாய்க்கு தன்னோட வாழ்க்கையே கேள்விக்குறி ஆயிடக்கூடாது, தனக்கு ஒரு கெட்ட பேர், அது அதுக்காக தான் இது ஒழிஞ்சு பணத்துக்கான என்றைக்கும் செட்டில்மெண்ட்டு முடிச்சு வைக்கலாம்.
குழந்தைக்கு அசிங்கம் இருக்கக்கூடாது. ஸோ நான் என்னோட கொஸ்டின், இப்போ இவருக்கு எந்த கர்மாவோ இல்லை இவருக்கு எதுவும் அடிக்காதா?
கண்டிப்பாக வருங்க, வராமல் இருக்காது.
பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஏங்க எனக்கு தெரிஞ்சுங்க, மிகப்பெரிய ஜமீன்தார் குடும்பம், மிகப்பெரிய செல்வந்த குடும்பம். அந்த ஊரில் அந்த பொண்ணையெல்லாம் கெடுத்து குட்டிச்சோறாக்கி ஒன்றுமில்லாமாக்கி கொலையெல்லாம் பண்ணி போட்டவங்க. அவங்களுக்கு பையனே பார்க்காம போகும். இல்லைன்னா பையன் பிறந்தானா பைத்தியக்காரனாக பிறக்கும், லூசாட்டாக இருப்பாங்க, இல்லைன்னா அனாதையாட்ட கடைசியில் சாவாங்க, சொத்து ஒன்றும் இல்லாமல் போகும். இப்படியெல்லாம் கண்ணு முன்னாடியே நம்ம பார்த்துருக்கோம், நிறைய இடத்துல பார்த்துருக்கோம். இப்போ வேணால் இப்போ கரண்ட்டில் ஆஹா ஓஹோ என்ன ஏதோ வண்டியும் கூட ஃப்ளைட்டும் கூட வச்சுருக்காங்க, எல்லாம் நடக்கும். ஆனால் ஜாய் சொல்கிற பார்த்தா ஃப்ளைட்டே இல்லை, எல்லாம் கட்டுக்கதை.
ம் ஸோ நிறைய விஷயங்கள் சொன்னீங்க சார். ஸோ பொறுத்திருந்து பார்க்கணும். ஆவலாக நாங்களும் வெயிட் பண்ணுறோம் என்ன மாதிரியான விஷயங்கள் வரும்னு, இந்த ஜட்ஜ்மெண்ட் எப்படி வருதுன்னு.
நானும் கோர்ட்டுக்காக வெயிட் பண்ணுறேன். அதை விட என்னென்னா அக்டோபர் டிசம்பர் ஃபஸ்ட் வீக்கில் குழந்தை
ம்
டேட் கொடுத்துருக்காங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது, பயங்கர போராட்டம். இப்போ என் மனைவிக்கு நடந்தது நான் பார்க்க நல்லா கூட்டிகிட்டு போகிறது, சுடுதண்ணி வைக்கணும், பார்த்துக்கணும். இப்போ தான் வலியே பயங்கர டோட்டல் உடம்பே சேஞ்ச் ஆகும். அப்போது யாருமே இல்லை கூட, அது இன்னும் கொடுமை.
பாவம் சார்.
அதனால் கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. அவங்க என்ன மாதிரி சப்போர்ட் வேணும்னு கேட்க, அது எதுவுமே வேண்டாம் பிரதர், பார்த்துக்க பிரதர் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. சரிங்க சிஸ்டர்னு தான் நான் சொல்ல முடியுது. அவர் சைட்லேருந்து வந்தால் அந்த உதவி வந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். அது வந்து திடீர்னு ஒன்று ஓவர் the நைட்டில் மாதம் மா சந்திரன் வந்து கெட்டு போய் இருக்குது. விருச்சிக ராசி அனுச நட்சத்திரம் மாதம்பட்டிக்கு. ஒருவேளை அந்த சந்திரன் திடீர்னு அவருக்கு ஸ்பார்க்காகி செஞ்சது தப்புன்னு கிளம்பி ஓவர் the நைட்டில் காலையில் வந்து மன்னிப்பு கேட்டு எதை சப்போர்ட் பண்ணலாம், ஆளாவது விடலாம், ஒரு ஆளை விட்டாவது பார்த்துக்க சொல்லியாவது விடலாம். இல்லைன்னா இன்னும் நிறைய சாபத்தை அவங்க வாங்குவாங்க. சும்மா கதைகளையும் படத்துலையும் மட்டும்தான் நீங்கள் வசனம் பேசி பிரயோஜனம் இல்லை, நிஜ வாழ்க்கையிலையும் அது மாதிரி வாழ கற்றுக்கணும். தப்பு பண்ணிட்டோம், அந்த தப்பை திருத்தக்கு ட்ரை பண்ணணும். இதே ரஜினி படம் வந்தால் என்ன பண்ணியிருப்பாங்க, கிளைமேக்ஸில் எந்த பொண்ணையும் அந்த பொண்ணையும் சேர்த்து அப்படி கையை பிடிச்சிருப்பார், விசில் தட்டு.
வீரா படம் மாதிரி.
எத்தனை படம் அது மாதிரி வந்துருக்குது. நீ அதை அதுக்கெல்லாம் விசில் அடித்த நீ ஏன் இதை ஏற்றுக்க மாட்டேங்க? ஒன்றும் புரியல எனக்கு. நீ தப்பு பண்ணிட்ட, அப்போ ஏன் ஏற்றுக்காம என்ன? அப்போ இந்த சமூகம் வெறும் கதைகளுக்கு மட்டும்தான் தப்பை வந்து திருத்திக்கிற மாதிரி நடிக்கிறாங்க ஒழிஞ்சு நிஜ வாழ்க்கையில் தப்பை மேலும் தப்பு பண்ணி தப்பு பண்ணி தப்பு பண்ணி தப்பு பண்ணி இன்னும் சுமையே அவங்க இன்னும் அதிகமான சுமை தான் அடிபடும்.
ஸோ நன்றி சார்.
நன்றி.